ப்ராப்பர்ட்டியில் ஒன்றில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா LICENCE. இதுவும் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது லைசன்ஸ்னால் என்ன அப்படின்றது தான். லைசன்ஸ்னால் நம்ம வச்சுட்டு இருக்க டிரைவிங் லைசன்ஸாக இல்லைன்னா ஒரு சில லைசன்ஸுங்க இருக்குது. அந்த லைசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது உங்ககிட்ட இருந்து பறிக்கணும், அதாவது அது உங்ககிட்ட இருந்து ஒரு வாங்கிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் தவறு செஞ்சுருக்கணும். That means ஏதாச்சும் ஒரு தவறு இழைக்கும் பட்சத்தில் கவர்மெண்ட்டால் கொடுக்கப்பட்ட அந்த LICENCE உங்களிடமிருந்து பறிக்கப்படும். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுட்டு இருக்க லைசன்ஸுக்கான கான்செப்ட். ஆனால் இது என்டையர் டிஃப்ரெண்ட்டு இந்த LICENCE. ஏன்னா ஒரு ப்ரைவேட் பர்சன் இந்த லைசன்ஸை கொடுக்குறாங்க. இதுதான் விஷயம். Indian Easement Act eighteen eighty two section fifty two என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் இன்னொரு நபருக்கு விடும் வழி, அதாவது ஈஸ்மெண்ட் ரைட்னாவே பார்த்தீங்கன்னா வழி உரிமை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிங்க. ஒரு வழி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த ஒரு டயக்ராம் பார்த்தா நம்மளுக்கு மிக எளிமையாக புரிய வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்க இருக்குது. One two three four five சிக்ஸ்னு வீடுங்க பார்த்தீங்கன்னா அரே ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குது, ஒரு ஷாப் ஒன்று இருக்குது. இப்போது இந்த வீட்டின் உரிமையாளர், இந்த வீடோட நம்பர் ஒன்றுன்னு வச்சுப்போமே, இந்த வீட்டோட உரிமையாளர் இந்த கோவிலுக்கு போகணுன்னா எப்படி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வழியாக, இந்த ரோடு வழியாக இப்படி சுற்றிக்கிட்டு இப்படி சுற்றிக்கிட்டு இப்படி சுற்றிக்கிட்டு இப்படி சுற்றிக்கிட்டு இப்படி போக முடியும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இவருக்குண்டான நேர்மையான வழி. அப்படி அவர் சுற்றிக்கிட்டு போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வருதுன்னு வச்சுப்போமே. அதாவது ஆயிரம் மீட்டர் அவரை கடந்து போனால் மட்டும்தான் அந்த டெம்பிளை அடைய முடியும். அப்படி இல்லைன்னா அந்த ஷாப்பை அவர் அடைய முடியும். அதற்கு மாறாக இந்த ரெண்டாம் நம்பர் வீடில் இருக்கக்கூடிய அந்த நபர் தன்னுடைய இடத்துல, அவருக்கு சொந்தமான இடத்துல ஒரு சிறு வழியை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவங்க அந்த வழி மூலியமாக இந்த இடத்துக்கு போகிறாங்க. ஜஸ்ட்டு ஒரு டென் மீட்டர்ஸ்லேயே அவங்க நினைக்க அவங்களுடைய டெஸ்டினேஷன் வந்துடுது, அதாவது அந்த டெம்பிள் வந்துடுது. ஆயிரம் மீட்டர் எங்கே இருக்குது, பத்து மீட்டர் எங்கே இருக்குது? ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒருத்தருடைய ப்ரைவேட் லேண்டில் கடந்து சென்றால் அவங்களுக்கு பத்து மீட்டர்லேயே வேலை முடியுது. ஆனால் நீதி நேர்மையான அவர்களுக்கு உண்டான பாதையில் சென்றால் ஆயிரம் மீட்டர் அவங்களுக்கு கன்சியூம் ஆகுது. அதாவது இவ்வளோ மீட்டர் அவங்க கடந்தால் மட்டும்தான் அந்த டெம்பிளுக்கோ இல்லை ஷாப்புக்கோ போக முடியும். இப்போ இந்த இடத்துல லைசன்ஸ்ன்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே நம்ம வருவோம். இந்த இரண்டாம் எண் கொண்ட அந்த நபர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு லைசன்ஸை கொடுக்குறாரு. அதாவது லைசன்ஸ்னால் இந்தியன் ஈஸ்மெண்ட் ஆக்டில் ஒரு டெம்பரவரியான ஒரு அங்கீகாரம்னு வச்சுப்போமே, ஒரு உரிமம்னு வச்சுப்போமே. என்ன பண்ணுறாரு, ஒன்று மூணு நாலு அஞ்சு எல்லா வீட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னா எங்கள் என்னுடைய இடத்து வழியாக நீங்கள் உள்ளே போய்க்கிங்க அப்படின்னு அவருடைய பெரிய மனதை பெரிய மனதை கருத்தில் கொண்டு அவர் விடுறார். அவர் ஒரு நல்ல மனசுக்காரராக இருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ விடுறாரு. அவங்களும் அந்த வா அந்த பாதையை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய கோவிலுக்கோ இல்லை ஷாப்புக்கோ போகிறாங்க. இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகக்கூடிய கான்செப்ட் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப மிச்சமாகுது. இப்போ இந்த இரண்டாம் எண் கொண்ட அந்த நபர் இந்த வழியை க்ளோஸ் பண்ணிக்கிறாரு. இப்போ இவங்களால போக முடியாது. அதையும் மீறி நான் இத்தனை நாள் போய்கிட்டு இருந்தேன், நான் இப்போ போவேன் அப்படின்னு போனாங்கன்னா அதுக்கு பேர் இல்லீகல் ட்ரெஸ்பாஸ். அதாவது அவருடைய சொந்த இடத்தில் அத்துமீறி நுழைந்ததாக கருதப்பட்டு ஐபிசியின் கீழே அவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது இவர் பெரிய மன தாராள மனசு கொண்டதன் காரணமாக இந்த வழியை யூஸ் பண்ணுறாரு. இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, இவர் இவரை வந்து ஏதோ கஷ்டப்படுத்திட்டாங்கன்னும் போது இவர் இந்த வழியை அடைச்சிக்கிட்டாருன்னா அந்த லைசன்ஸுன்ற அந்த உரிமத்தை ரிவோக் பண்ணிக்கிட்டாருன்னா, ரிவோக்குன்ற வார்த்தை கூட இந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவருடைய சொந்த ஒரு நன்மைக்காக, எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான் அந்த வழியை அவர் கொடுக்குறாரு. இதில் ரிவோக் பண்ணுறதோ இல்லை உரிமை இந்த கான்செப்டுக்கெல்லாம் இடமே கிடையாது. அவர் ஓப்பன் பண்ணி விட்டால் இவங்க யூஸ் பண்ணிக்கலாம், அவர் க்ளோஸ் பண்ணால் இவங்களுடைய அந்த உரிமம் அந்த LICENCE இந்த இடத்துல ரத்தாகுது. இதற்கு இவர் எதனா நோட்டீஸ் கொடுக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்க எதனா சண்டை போட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சண்டை போட முடியாது. ஸோ இந்த கான்செப்ட் தான் LICENCE. அதையும் மீறி இவர்கள் அத்துமீறி நுழைந்தார்கள் என்றால் அது ட்ரெஸ்பாஸாக கருதப்பட்டு இவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க இரண்டாம் எண் கொண்ட அந்த நபருக்கு அதிக உரிமை உள்ளது. இவர் எந்த அளவுக்கு வழியை மூடுற உரிமை இருக்கோ அதே மாதிரி சட்டப்படி இவருடைய இடத்துல நுழைஞ்சாங்கன்னா சட்டப்படி நடக்க நடவடிக்கை எடுக்கக்கூடிய உரிமை உண்டு. அது மட்டும் இல்லாமல் இவங்களால எந்த ஒரு கொஸ்டினும் கேட்க முடியாது. Because இது ஒரு பிரைவேட் லேண்ட். இதைத்தான் Indian Easement Act section fifty two வலியுறுத்தி சொல்லுது. இது இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு லைசன்ஸ்னால் என்னன்றது தெரிஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய கொஸ்டின்ஸில் லைசன்ஸுக்கும் லீஸுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்டை கேட்குறாங்க. இப்போது லைசன்ஸ்னால் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு முந்தின வீடியோவில் லீஸ்னா என்னன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு. இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான டிஃப்ரெண்ட்டை நீங்களே அரே பண்ணி எழுதலாம், எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ different between lease and licence அப்படின்ற கான்செப்டுக்குள்ளே போனீங்கன்னா, இப்போ லீஸ்ன்ற கான்செப்டில் ஒருத்தவங்க என்ட்ரி ஆகுறாங்க, அந்த கான்ட்ராக்டில் என்ட்ரி ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு கன்சிடரேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரியான கன்சிடரேஷன் எதுவும் இந்த லைசன்ஸில் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. First one. Second one பார்த்தீங்கன்னா குத்தகையோட கான்செப்ட், இந்த லீஸோட கான்செப்டை இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். That means இப்போ அவருடைய தகப்பனார் அந்த குத்தகைக்கான லைசன்ஸை வச்சுட்டு இருக்கார். That mean குத்தகைக்கான உரிமத்தை வச்சுட்டு இருக்காரு. அவர் இறந்த பின்பு ஆட்டோமேட்டிக்காக அவர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு அது சென்றடையும். இதுதான் பார்த்தீங்கன்னா லைசன்ஸோட கான்செப்ட். இதில் அப்படி கிடையாது. இரண்டாம் நபர் இறந்துட்டாருன்னா அவ அது பின்னாடி வரக்கூடிய அவர்களுடைய பிள்ளைகள் விருப்பப்பட்டா வழிவிடலாம், அப்படி இல்லைன்னா அந்த வழியை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இவர் இருக்கும்போதே கூட இருக்கப்பட்டா வழிவிடலாம், அப்படி இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது லீஸோட அந்த டியூரேஷன் பீரியட் இருக்கு இல்லைங்களா, இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே தகுந்த காரணங்கள் இல்லாமல் இந்த ஒரு பீரியடை நம்மளால் டெர்மினேட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் லைசன்ஸை எப்போ வேணாலும் டெர்மினேட் பண்ணிக்கலாம். Because of that is our private plot இல்லை பிளேஸ் இல்லை லேண்டு. அடுத்தது லீஸில் பார்த்தீங்கன்னா அந்த லீஸுக்கு உண்டான அந்த இடத்த லீசி வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இப்போ இவர் விற்கிறாருன்னு வச்சுக்கோமே, லீசர் விற்கிறார் இந்த இடத்த, லீசி விருப்பப்பட்டால் அந்த இடத்த வாங்கிக்கலாம். ஆனால் யார் விருப்பப்பட்டாலும் இந்த இடத்த வாங்க முடியாது. இது ஒரு கான்செப்ட் இருக்குது இந்த லைசன்ஸில். அடுத்தது லீஸ் அக்ரிமெண்ட்டை ஒரு சில நேரங்களில் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும். அதாவது முறைப்படி அரசாங்கத்தில் சார்பதிவாளர் அலுவலகத்திலேயோ பதிவு செய்ய செய்யப்பட்டு அதனை நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கும் லீஸில். ஆனால் இந்த லைசன்ஸில் அந்த மாதிரியான எந்த ஒரு ஈவெண்ட்டும் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது. மறுபடியும் சொல்கிற மாதிரி அது ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். லைசன்ஸுக்கும் லீஸுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை அப்படியே யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். எதை வேணாலும் நீங்கள் அரே பண்ணி எழுதலாம். ஏன்னா லைசன்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக யாரும் உரிமை கொண்டாட முடியாது. ஆனால் லீஸில் அப்படி கிடையாது. ஏன்னா ரிட்டன் டாக்குமெண்ட்டாக இருக்குது. இது வந்து பை ஓரலாக தான் இருக்குது. ரிட்டனாக கூட கொடுக்க முடியாதுன்ற மாதிரி கூட உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் நீங்கள் எழுதலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா லீஸுக்கும் லைசன்ஸுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட். இதுவும் அடிக்கடி உங்கள் கொஸ்டின்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த லீஸ்ன்ற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு, சாரி லைசன்ஸ்ன்ற கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.